துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையிலே எப்ப பாரு ஒரே துன்பம், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் அப்படி நடக்காதா அப்படின்னு வாழ்க்கையில ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு என்னைக்குமே சரி ஒருபோதும் கெடுதல் அப்படிங்கிறத நினைக்கவே மாட்டாங்க. கூட இருக்கிறவங்கள நல்லா இருக்கணும் வாழ்க்கையில எப்பயுமே அவங்க அப்படின்னு நினைச்சு வாழ்றவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாவே ஒரே துன்பம். அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சாலும் கூட ஆனால் அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனை. இப்படியே இருக்கிற வாழ்க்கையில வருகின்ற சனிப்பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. 2.5 வருஷமா படாத பாடுபட்டாச்சு, இனிமேயும் அப்படியே தான் இருக்குமா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சி பல சிந்தனை பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது சனிப்பெயர்ச்சியை நினைச்சி இன்னும் 2.5 வருஷத்துக்கு நம்மளை என்னெல்லாம் செய்ய போதும் அப்படின்னு பல சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். சொத்துக்களை வாங்கி குவிக்கும் நேரம் யோகம் வந்து விட்டது. மகிழ்ச்சியான காலமானது தொடங்க இருக்கிறது. 27 ஆண்டுகளுக்கு பின் அடிக்க போகுது ஜாக்பாட். அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. சனிப்பெயர்ச்சி நினைச்சி எந்த ராசிக்காரங்களுமே பயப்பட தேவையில்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு தீமை நடந்தாலும் சரி, அதை நம்ம சமாளிச்சு போற அளவுக்கு நமக்கு தைரியம் கண்டிப்பா இருக்கும். எல்லாரும் வாழ்க்கையிலையும் நிம்மதியும் சந்தோஷம் மட்டுமே நடந்துடவே நடந்தாது. பிரச்சனையும் வரும், கஷ்டகாலமும் வரும். அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ்க்கையில வரணும். அப்படி இருக்கும் பொழுது துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியால் பல நன்மைகள் பல அதிர்ஷ்டங்கள் நடக்க இருக்கிறது. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறதா சனி பெயர்ச்சி. மற்ற கிரக பெயர்ச்சியை விட சனி பெயர்ச்சிக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா சனியினுடைய தாக்கம் அப்படி இருக்கும். சனி பகவான் ஒருவருக்கு நன்மையையும் அள்ளி கொடுப்பார், தீமையையும் அள்ளி கொடுப்பார். அதனால்தான் எல்லோருமே சனி பெயர்ச்சினா நமக்கு என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி பல சிந்தனையில இருப்பாங்க. 2025 மார்ச் 29ஆம் தேதி தொடங்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் நடக்க இருக்கிறது. அதாவது சனி பகவான் அது வரைக்கும் மீன ராசியில் இருக்க போகிறார்.
அப்படி இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட பலன்கள், எந்த வகையான நன்மைகள், எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது என்பதை பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஜாக்பட்னால் சும்மாங்குவாங்க. எப்படிப்பட்ட நன்மை, எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம்! துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்கிறது. எல்லா விஷயங்களிலுமே அனுகூலத்தை மட்டுமே துலாம் ராசி அன்பர்களை காண போகிறீர்கள். 9இல் குரு பகவான் வருகிறார். சனி 5இலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். இதனால் ரோக சனி உண்டாகுகிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு. 6இல் சனி வருவது என்பது யோக பலன்களை மட்டுமே அளிக்கும். அடுத்த 2.5 ஆண்டுகளை நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, எதையும் நினைத்து பயப்படவே தேவையில்லை. சனி பகவான் உங்களுக்கு அள்ளி குவிக்க இருக்கிறார், நன்மைகளை மட்டுமே தர இருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதால் அனைத்து விதமான பலன்களையும் அள்ளி கொடுக்க இருக்கிறார் சனி பகவான். அதாவது இந்த சனி பெயர்ச்சி உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறது. தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. உடலில் ஏதாவது பிரச்சனைகள் தோன்றினாலும் கூட அதனை உடனடியாக கவனித்து கொள்ள வேண்டும். 35-40 வயதில் இருப்பவர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் சரியாக இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே இந்த நேரத்தில் நிறைவேற இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது சொந்த தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து உங்கள் தொழில் மேம்பட இருக்கிறது. அதனால் எதையுமே நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். தொழிலில் இவ்வளோ பிரச்சனை வருதே, என்ன செய்ய போறோம் அப்படின்லாம் பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. வியாபாரம், படிப்பு, தொழில் ஏற்றமானது ஏற்பட இருக்கிறது. கோவில்களில் உள்ள மாடுகளுக்கு தீவனம் அளிக்கும் யோகமானது தற்பொழுது உண்டாக இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய தலைமுறைக்கு புண்ணியத்தை சேர்ப்பீங்க. இந்த நேரத்துல நல்ல தொலைதூர பயணங்கள், யாத்திரைக்கு செல்ல வேண்டும் என்று பல நாட்களாக முடிவு செய்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி என்பர்களை அதற்கான நேரமும் வந்துவிட்டது. நல்ல நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு கிடைப்பார்கள். கணவன் மனைவி இடையே இருந்த அந்யோன்ய குறைபாடுகள் அனைத்தும் நீங்க இருக்கிறது.
நீண்ட நாட்களாகவே பயணம் மேற்கொள்ளாத கணவன் மனைவிகள் இந்த நேரத்தில் பயணம் செய்யும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதிக அளவு சந்தோஷம், அசையும் அசையா பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, மாடி வீடு கட்டும் யோகம் அனைத்துமே துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டாக இருக்கிறது. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் நடக்கணுமோ, மனசுல என்ன ஆசையை வளர்த்துட்டு இருக்கீங்களோ, பல நாட்களாக ஒரு கனவை கண்டுகிட்டு இருப்பீங்க, அவை அனைத்துமே உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சியால் பல அதிர்ஷ்டங்கள், பல நன்மைகள் அனைத்தும் துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்க இருக்கிறது. துலாமிற்கு எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகும். எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் சரி வெற்றி மட்டுமே ஏற்படும். அதே சமயத்துல பெற்றோர் பெரியாரின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் கைவசம் வர இருக்கிறது. குடிசைகளை கல்வீடாக கட்டுவீர்கள். பிரம்மாண்டமாக மாடி வீடு கட்டும் யோகமானது தற்பொழுது துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டாக இருக்கிறது. நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு யோகம், அனுகூலம் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் உண்டாக இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமானது தற்பொழுது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அதாவது துன்பம், பிரச்சனை, கஷ்டம், நஷ்டம் இதை மட்டும் சந்திச்சுட்டு வர உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. தைரியம் மற்ற நேரத்தை விட, இத்தனை வருஷத்தை விட இந்த நேரத்துல உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நீங்க ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்காரர்கள் இருக்கும் வீட்டில் அனைத்து சுபகாரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினை வாழ இருக்கிறீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகரிக்க போகிறது. பூர்வ புண்ணியத்தை குரு பார்ப்பதால் பல யோக பலன்கள் அனைத்துமே துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் ஜத்ருசயம் உண்டாக இருக்கிறது. பண கஷ்டம், மனக்குழப்பம் அனைத்தும் தீரும். புதிய சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் கைகூடி வர இருக்கிறது. அனைத்து சொத்துக்களையும் மீட்பதற்கான நேரமும் வந்துவிட்டது. முக்கியமாக ஆடை ஆபரணங்களை வாங்கி உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஒன்று ஏற்பட இருக்கிறது.
சிவனை போய் வழிபட்டாலே போதும், உங்களுடைய மன கஷ்டங்கள் மனபாரங்கள் அனைத்தும் குழப்பங்கள் நீங்கி நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். முக்கியமாக அதாவது நீண்ட நாட்களாகவே எதற்காக இந்த வாழ்க்கை, யாருக்காக இந்த வாழ்க்கையை வாழ்றோம், இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டுமா அப்படின்னு பல சிந்தனை உங்களே நீங்க கேள்வி கேட்டுப்பீங்க. அப்படிப்பட்ட குழப்பத்துல இருக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, இந்த 2.5 ஆண்டு சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக புரட்டி போட போகிறது. நம்ம வாழ்க்கையா இது அப்படின்னு நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்கிற அளவுக்கு பல நன்மைகள் பல அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க போகுது. அதனால எதையுமே நினைக்க தேவையில்லை. சனி பெயர்ச்சி நினைச்சு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அமோகமாக இருக்கிறது உங்களுக்கு. சனி பகவான் உங்க கூடவே இருப்பார். என்னெல்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கீங்களோ அதை சனி பகவான் செய்ய வைப்பார். எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் சரி, அதில் வெற்றியை காண வைப்பார். எதை பத்தியும் நீங்க பயப்படவே தேவையில்லை. துலாம் ராசிக்காரங்களை பல நன்மைகள் பல அதிர்ஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 2.5 வருஷத்துக்கு நடக்க இருக்கு. மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.